ஆம்ஸ்ட்ராங் பிறவிலேயே கோடீஸ்வரனா? என்ன தொழிலியாக பண்ணார்? என்ன பண்ணார்? கட்ட பஞ்சாயத்து எல்லா இடத்துக்கும் போய் நிலம் வாங்கி போட்டார். இப்போவும் அவர் வந்து ஏற்கனவே அந்த மாதிரி கொலை விஷயங்களை சம்மந்தப்பட்டவர் தான் பழிக்கு பழி வாங்கினான்னு தான் இப்போ உள்ளே போயிருக்கோன்னு சொல்லியிருக்கான். உங்கள் அட்டகத்தி படமும் மெட்ராஸ் படமும் ஜாதியை சொல்லிச்சா? இல்லை இல்லை. நீங்கள் முதல்ல ஜாதி கதையை சொல்லியிருந்தீங்கன்னா நீங்கள் வெற்றி பெற்றிருக்க மாட்டீங்க. Pa.Ranjith தப்பு. Pa.Ranjith, நீங்கள் சினிமாக்காரன், சினிமா என்ற தோணியில் பயணம் பண்ணுங்க. உங்களுக்கு எதுக்கு இந்த வேலை? திருமாவளவன் இத்தனை நாள் கட்சி நடத்தி வந்திருக்காரு, எம்பியாக இருந்திருக்காரு 2 தடவை. ஸோ அவருக்கு அரசியல் அனுபவம் அதிகமாக இருக்குது. ரெண்டாவது, நம்ம ஒரு அரசியல் கட்சி நடத்தினாலும் திமுகவோ அண்ணா திமுகவோ நமக்கு தயவு தேவைன்னா நம்ம ஆட்சியில் இருக்கலாம், இல்லை அரசியலில் இருக்கலாம், இல்லை எம்பி பதவியில் இருக்கலாம்னு அவர் புரிஞ்சுக்கிட்டார். ஆம்ஸ்ட்ராங் ஆரம்பத்துலேருந்தே அவங்க மாயாவதி சொன்ன மாதிரி தனியாக நின்னார். இந்த போய் வந்துட்டார். திடீர் பணக்காரன் ஆகிட்டாங்கன்னு வச்சுங்க, அவங்க பாதுகாப்புக்கு மன அமைதிக்கு ஏதாவது செய்வாங்க. ஆனால் புத்த மதங்கிறது என்னது? அமைதி. கத்தி எடுத்தவன் புத்த மதத்தில் இருக்கக்கூடாது. யார் அப்போ புத்த மதத்தை சேர்ந்தவங்க? இன்னைக்கு இவ்வளோ அவசரப்படுறாருல அவங்க Pa.Ranjith. திருநெல்வேலியில் ஒரு தலித்து இளைஞர் இறந்து போயிட்டான், அவ போகலையே. ஏன் போகல? அந்த தலித்து இயக்கத்திலேயே 5-6 பிரிவு இருக்குங்க. 5-6 பிரிவுக்கும் தலைவர் இருக்காங்க. அந்த தலித்து ஜாதியிலேயே ஒற்றுமை கிடையாது. எங்களுக்கு இந்த அரசாங்கத்தில் பாதுகாப்பு இல்லைன்னு சொல்கிறாரு. எந்த அரசாங்கத்தில் யாரும் பாதுகாப்பு இல்லை? பாதுகாப்பு இருக்குது, நல்லவங்களுக்கு பாதுகாப்பு இருக்குது. கத்தியால் எடுத்தவன் கத்தியால் மடிவான். சொல்லுது பழமொழி இருக்கா இல்லையா? நானும் ரவுடிகள் தான் சொல்கிறாரு. ஒரு டைரக்டர் பேசுகிற பேச்சா இது? உங்கள் படத்தில் நீங்கள் ரவுடித்தனத்தை காட்டாமல் இருக்கீங்களா? அவர் எடுத்த படத்தில் எந்த இடத்துல அருவா வெட்டு இல்லை, குத்து இல்லை? சினிமா இன்றைய சினிமாக்களால் தாங்க இந்த குத்து வெட்டு வருதுன்னு நிறைய பேர் சொல்கிறான். மறுக்க முடியுமா? ஆம்ஸ்ட்ராங்க்கு அடுத்தபடியாக தலைவராக வந்து மாயாவதி வேறு யாரையும் சொல்லலை, ஆம்ஸ்ட்ராங்கோட மனைவியை தான் சொல்லியிருக்காங்க. ஏன் தெரியுமா?
நேற்று பார்த்தீங்க அப்படின்னா ஆம்ஸ்ட்ராங்கோடைய படுகொலைக்கு நீதி கேட்டு ஒரு பேரணி நடக்குது. அந்த பேரணிக்கு முன்னாடி திருமாவளவன் அவர்கள் காசு கொடுத்து ஒரு கூட்டத்தை கூட்டுறாரு Pa.Ranjith அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. இன்னொரு பக்கம் Pa.Ranjith அவர்கள் மேடையிலே அதுக்கு பதில் கொடுக்குறாரு. இது காசு கொடுத்து கூட்டின கூட்டம் கிடையாது, உங்களை எதிர்த்து இங்க யாரும் பண்ணலை, நீங்க எங்களுடைய குரலாக தான் இருக்கீங்கன்னு சொல்றாரு. எதற்காக Pa.Ranjith இந்த மாதிரி ஒரு விஷயத்துல தனிச்சையா ஈடுபடுறாரு?
ஒரு விஷயம் புரிஞ்சுங்க. இப்போ திருமாவளவன் நிறைய பேர் தெரியுமோ தெரியாது, ஆனால் எனக்கு தெரியும். திருமாவளவன், செல்வ பெருந்தகை, ஆம்ஸ்ட்ராங் 3 பேருமே ஒரு அரசியல் கட்சியில் இருந்தாங்க. அந்த அரசியல் கட்சி ஆரம்பத்தில் ஜாதி கட்சியாக இல்லை, நான் பேர் சொல்ல விரும்பலை. ஒரு பொதுவான பேர் இருந்ததுனால இவங்களெல்லாம் சேர்த்துக்கிட்டாங்க, தலித்தையும் சேர்த்துக்கிட்டாங்க. அப்புறம் நாளடைவில் அந்த கட்சி தலைவருக்கும் கட்சி தலைவருடைய மகனுக்கும் எதுக்கு இவங்க அப்படிங்கிற மாதிரி பண்ணி அவங்கள ஒதுக்கிட்டாங்க. அவங்க மட்டும் வந்துட்டாங்க. இப்போ ஜாதி கட்சிங்கிற மாதிரி இருக்காங்க. இந்த 3 பேர் பிரிஞ்சவங்க, இவர் காங்கிரஸ் போயிட்டார். யார்? இப்போ செல்வ பெருந்தகை, அவரும் காங்கிரஸ் தலைவராயிட்டார்.
ஆம்ஸ்ட்ராங்கு தனியாக பௌத்த மதம், ஜெய்பீமு, மாயாவதின்னு சொல்லி அவர் பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆகிட்டார். இவர் திருமாவளவன் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆரம்பிச்சுட்டு அவரும் பெரிய லெவலுக்கு வந்துட்டார். ஆனால் 2 பேரும் 3 பேரும் ஒரே இடத்துல இருந்து வந்தவங்க தான். ஆனால் ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, எல்லாம் வந்து அதாவது ஆம்ஸ்ட்ராங் நல்ல விஷயம் பண்ணாருங்கிறது நான் மறுக்கலை. ஆம்ஸ்ட்ராங் பிறவிலேயே கோடீஸ்வரனா, என்ன தொழிலையாக பண்ணார்? பள்ளியில் என்ன பண்ணார்? கட்ட பஞ்சாயத்து எல்லா இடத்துக்கும் போய் நிலம் வாங்கி போட்டார். இப்போவும் அவர் வந்து ஏற்கனவே அந்த மாதிரி கொலை விஷயங்களை சம்மந்தப்பட்டவருன்னு தான் பழிக்கு பழி வாங்கினான்னு தான் இப்போ உள்ளே போயிருக்கோன்னு சொல்லியிருக்கான். ஸோ அவரும் வந்து ஒரு செல்வ பெருந்தகைக்கும் அண்ணாமலை சொல்லியிருக்கார், நீ ஓகே இல்லைப்பா, உன் மேலேயும் 4 கேஸ் இருக்குது, குண்டா சாக்கில் தூக்கி போட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ திருமாவளவன் வந்து ஒருவேளை அரசியல் கட்சி நேராக வந்து வேற ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்ததுனால அவர் வேறு டைப்பாக இருக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் திருமாவளவன் இத்தனை நாள் கட்சி நடத்தி வந்திருக்காரு, எம்பியாக இருந்திருக்காரு 2 தடவை. ஸோ அவருக்கு அரசியல் அனுபவம் அதிகமாக இருக்குது. ரெண்டாவது, நம்ம ஒரு அரசியல் கட்சி நடத்தினாலும் திமுகவோ அண்ணா திமுகவோ நமக்கு தயவு தேவைன்னா தான் நம்ம ஆட்சியில் இருக்கலாம், இல்லை அரசியலில் இருக்கலாம், இல்லை எம்பி பதவியில் இருக்கலாம்னு அவர் புரிஞ்சுக்கிட்டார். ஆம்ஸ்ட்ராங் ஆரம்பத்துலேருந்தே அவங்க மாயாவதி சொன்ன மாதிரி தனியாக நின்னார், இந்த போய் சேர்ந்துட்டார். ஆரம்பத்தில் அவரும் இதே மாதிரி இருந்தவர் தான், தப்பான தொழில் ரெண்டாம் தொழில் பண்ணவர் தான். இப்போ நல்ல மனுஷன், நிறைய வக்கீல்களை உருவாக்கிறாருன்னு நான் கேள்விப்படுறேன். அவர் நிறைய நல்ல விஷயங்களை செஞ்சுருக்காரு, புத்தர் கோயிலெலாம் கட்டியிருக்காரு. அதான் அதாவது திடீர் பணக்காரன் ஆகிட்டாங்கன்னு வச்சுங்க, அவங்க பாதுகாப்புக்கு மன அமைதிக்கு ஏதாவது செய்வாங்க. ஆனால் புத்த மதங்கிறது என்னது? அமைதி. கத்தி எடுத்தவன் புத்த மதத்தில் இருக்கக்கூடாது. யார் அப்போ புத்த மதத்தை சேர்ந்தவங்க? இப்போது உதாரணமாக இன்றைக்கி இவ்வளோ அவசரப்படுறாருல அவங்க Pa.Ranjith, திருநெல்வேலியில் ஒரு தலித்து இளைஞர் இறந்து போயிட்டான், அவ போகலையே, ஏன் போகல? அந்த தலித் இயக்கத்துலேயே 5-6 பிரிவு இருக்குங்க, 5-6 பிரிவுக்கும் தலைவர் இருக்காங்க. பூவைமூர்த்தி யார், ஜான் பாண்டியன் யார்? ஒவ்வொரு அந்த தலித்து ஜாதியிலேயே ஒற்றுமை கிடையாது. இப்போ குத்திட்டு வெட்டிட்டு போகிறாங்களா அவங்க யார்? எல்லாருமே அவங்க இயக்கத்தை சேர்ந்தவங்க தான். அவங்களாலேயே அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லையே தவிர மற்றவங்களால் பாதுகாப்பு இல்லைங்கிற தப்பு. சரி, அவர் நேற்று பேசுகிறாரு, உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறாரா இல்லையான்னு தெரியல. எங்களுக்கு இந்த அரசாங்கத்தில் பாதுகாப்பு இல்லைன்னு சொல்கிறாரு. எந்த அரசாங்கத்தில் யாரும் பாதுகாப்பு இல்லை? பாதுகாப்பு இருக்குது, நல்லவங்களுக்கு பாதுகாப்பு இருக்குது. கத்தியால் எடுத்தவன் கத்தியால் மடிவான் சொல்லு பழமொழி இருக்கா இல்லையா?
இப்போ ஒரு போலீஸ் அதிகாரிகள் போய் சொல்கிறாங்க, ஒரு 3 நாள் வராதிங்க, உங்களை ஸ்கெட்சு போட்டான்னா பேசாமல் வீட்டில் இருக்க வேண்டியதானே சொல்லுங்கள். ரெண்டாவது, தலைவர்களுக்கு பாதுகாப்புங்கிறது இப்போல்லாம் வந்து ஒன்று எம்பியாக இருக்கணும், எம்எல்ஏவாக இருக்கணும், மந்திரியாக இருக்கணும். அப்போ அரசாங்க பாதுகாப்பு உண்டு. தனி மனித இதுக்கு பாதுகாப்புனா நீங்கள் பே பண்ணணும். இவர் பே பண்ணி ஒரு 4 போலீஸை வீட்டுக்கு வச்சுக்க வேண்டியதானே, இவ்வளோ கோடீஸ்வரர். சரி, இப்படி ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக நாங்கள் எங்கள் இடத்துல மணிமண்டபம் கட்டுவோம்னா நிலைமை என்ன ஆகும்? இப்போ கேப்டனை பொறுத்தவரையும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அது கார்னரில் இருக்குது, கோயம்பேடில், அது டர்னிங்கில் இருக்குது, எந்த பாதுகாப்பும் இல்லாமல் இருக்குது, மணிமண்டபம் இருக்குது. பெரம்பூரில் அவங்க எப்படி மணிமண்டபம் கட்ட விடுவாங்க? சரி, நானும் ரவுடிகள் தான் சொல்கிறாரு ஒரு டைரக்டர் பேசுகிற பேச்சா இது? உங்கள் படத்தில் நீங்கள் ரவுடித்தனத்தை காட்டாமல் இருக்கீங்களா? அவர் எடுத்த படத்தில் எந்த இடத்துல அருவா வெட்டு இல்லை, குத்து இல்லை? சினிமா, இன்றைய சினிமாக்களால் தாங்க இந்த குத்து வெட்டு வருதுன்னு நிறைய பேர் சொல்கிறான். மறுக்க முடியுமா? ஆளாளுக்கு சம்பவம் பண்ணு, குத்து வெட்டு போட்டு தள்ளு இப்படின்னு படம் எடுக்கிறீங்க. படம் பார்க்குறவங்களுக்கு அந்த டென்ஷன் வருது. இது நான் சொல்லலை, வீடியோ வலைதளத்தில் நிறைய பேர் இந்த கமெண்ட் அடிச்சிருக்காங்க. சினிமாவினால் தான் ரவுடிகள் உருவாக்கப்படுகிறார்கள்ங்கிறாங்க. இதுக்கு என்ன சொல்ல போகிறாரு பதில் ரஞ்சித்து? உங்கள் வேலை என்ன? சினிமா எடுக்கிறது. நல்ல சினிமா கொடுங்க, காசு கொடுத்து பார்க்குறோம். உண்டா இல்லையா? உங்கள் அட்டகத்தி படமும் மெட்ராஸ் படமும் ஜாதியை சொல்லிச்சா? இல்லை இல்லை. நீங்கள் முதல்ல ஜாதி கதையை சொல்லியிருந்தீங்கன்னா நீங்கள் வெற்றி பெற்றிருக்க மாட்டீங்க. Pa Ranjith தப்பு Pa Ranjith, நீங்கள் சினிமாக்காரன், சினிமா என்ற தோணியில் பயணம் பண்ணுங்க. உங்களுக்கு எதுக்கு இந்த வேலை? இப்போ உண்மையை சொல்லணும்னா ஆம்ஸ்ட்ராங்க்கு அடுத்தபடியாக தலைவராக வந்து மாயாவதி, வேறு யாரையும் சொல்லலை, ஆம்ஸ்ட்ராங்கோட மனைவியைத்தான் சொல்லியிருக்காங்க. ஏன் தெரியுமா? அவருக்கு ஆயிரக்கணக்கான கோடி ரூபா சொத்து இருக்குது, கட்சிக்குன்னு தனியாக சொத்து வைக்கல அவர், எல்லாம் அவர் பேரில் இருக்குது. அப்போ அவர் தான் கட்சி நடத்த முடியும்னு சொல்லி அவங்க ஒய்ஃபை சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒய்ஃப் ரொம்ப கெட்டிக்காரங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து போய் 10 நிமிஷம் பேசிக்கிட்டு இருக்காரு. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம வீட்டுக்காரர் செத்து போயிட்டார், நமக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது போலீஸும் அரசாங்கமும் முதலமைச்சரும் தான். தெளிவாக புரிஞ்சிருக்காங்க அந்த அம்மா. அவங்க ஏதாவது சொன்னாங்களா? மனைவிக்கே இல்லாத அக்கறை ரஞ்சித்துக்கு எதுக்குன்னு கேட்டேன்.